ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி விடுமுறை காரணமாக குவிந்த சுற்றுலா பயணிகள். மேல்கூடலூர் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சோதனைச் சாவடியில் தடை செய்யப்பட்டுள்ள பிளாஸ்டிக் பாட்டில்களை பறிமுதல் செய்த அதிகாரிகள். இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்தின் இயற்கையை பாதுகாக்கவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் பிளாஸ்டிக் பைகள், டம்ளர்கள், தட்டுக்கள், ஒரு லிட்டர் மற்றும் இரண்டு லிட்டர் வாட்டர் பாட்டில்கள் உள்ளிட்ட பத்தொன்பது வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இந்நிலையில் ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி தொடர் விடுமுறை காரணமாக மூன்று மாநிலங்களை இணைக்கும் கூடலூரில் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளின் வாகனங்களில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் எடுத்து வரப்படுகின்றதா என மேல்கூடலூர் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடியில் அதிகாரிகள் தீவிரமான சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சுற்றுலா பயணிகளின் வாகனங்களை சோதனை செய்யும் போது தடை செய்யப்பட்ட ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில்கள் கொண்டு வரப்பட்டதை தொடர்ந்து அவற்றை பறிமுதல் செய்து சுற்றுலா பயணிகளை அதிகாரிகள் எச்சரித்து அனுப்பினர்.
கேளு, எதுக்கு வந்தான்னு கேளு. வச்சிருக்கானா? வச்சிருக்கா? டோல் முடிஞ்சா டோல், இன்னொரு டோல் முடிஞ்சா வண்டி போயிடணும், சரியா? பிளாஸ்டிக் அங்க இருந்து பாரு என்ன. வண்டி வரட்டும். ஒரு பாட்டில் தள்ளி விடணும்.